பயங்கரமான தப்பு தப்பா இருக்கிறது. அது வழங்குறவங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்டா மௌலுதுல நச்சுக்கிறது. ஒண்ணு ரெண்டு உதாரணம் சொல்றேன். ஒரு மௌலுதுல படிக்கிறான், யா சாஹிபன் நாகூரி குல்லி நாசிரி ஹிஸ்ஸமி வல்லாஹ் வ ஹுஸ்னில் பாசிரி வபி தூலி உம்ரின் லாபி உம்ரின் காசிரி யா மஜ்மால் கைராத்தி அப்துல் காதிரி. இதுக்கு என்ன அர்த்தம்? யா சாஹிபன் நாகூரி, நாகூராரே அங்க கூப்பிடுறான், அல்லாஹ் கூப்பிட வேண்டியவன். யா சாஹிபன் நாகூரி, நாகூராரே, குல்லி நாசிரி, நீங்க தான் எனக்கு உதவி செய்ய வேண்டும். எதுக்கு உதவி செய்ய வேண்டும்? ஹிஸ்ஸமை, காது ஒழுங்கா கேட்கிறதுக்கும், ஆலா உறுப்புகள் எல்லாம் சீராக இயங்குவதற்கும், ஹுஸ்னில் பாசிரி கண்ணு ஒழுங்கா தெரிவதற்கும், ஒபி தூளி உம்ரின் நீண்ட நாள் வாழ்வதற்கும், லாபி உம்ரின் காசிரி கொஞ்ச நாள் வாழ்வதற்கு இல்ல ரொம்ப நாள் வாழ்வதற்கும் நீங்க தான் உதவணுங்கிறான். இதெல்லாம் அவர்கிட்ட இருந்துச்சா? நாகூர்ல அடங்கி இருக்கிறவருக்கு வந்து கண் டாக்டர் அவரு கண் பார்வை கொடுத்துருந்தாரா? அல்ல காதொலி நிபுணரா காதுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாரா? உறுப்புகளை எல்லாம் கரெக்ட் பண்ணி விட்டுட்டு இருந்தாரா? பள்ளி நீளமான சரி பண்ணிடுவாரா? 6 வரல இருந்து வெட்டி 5 வரல ஆக்குவாரா? அட என்ன என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க நீங்க? அவர் யாரு? அவருக்கு ஒரு பொண்டாட்டி கிடையாது. இவர் வந்து உலகத்துக்கு பிள்ளை கொடுப்பாராம். நாகூர்ல அடங்கி இருக்கிறாரு, அவர் கல்யாணம் பண்ணாரா? கல்யாணம் பண்ணாராங்க? இல்ல. கல்யாணம் பண்ணாட்டி அவர் என்ன? ரெண்டு தான். ஒண்ணு நபியுடைய சுன்னத்தை புறக்கணித்தவர், அல்லது அந்த மாதிரி மேற்றவருக்கு இல்ல. என்ன அர்த்தம்? அதாவது கல்யாணம் பண்ணணுங்கிற அந்த உணர்வோ அந்த தன்மையோ அவர்கிட்ட இல்லை. இல்லாம ஒருத்தர் கல்யாணம் பண்ணாட்டி குற்றம் இல்லை. அந்த தன்மை இருந்தால் கல்யாணம் பண்ணணுமா இல்லையா? கடமையா இல்லையா? ஆணோ பெண்ணோ. ஒரு பொம்பளை கூட அந்த உணர்வு இல்லாமல் இருக்கலாம், அவ பண்ணாம இருக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு ஆம்பளைக்கு அந்த உணர்வு நம்ம நாட்டு ஜனாதிபதியே பண்ணல, பிரதமர் கூட முன்னாள் பிரதமர் பண்ணது கிடையாது. அட இல்லையா பேசாம வந்துட்டு போயிடுறாங்க. அப்படி இருந்துட்டு போனால் அது குற்றம் இல்லை. உனக்கு அது தேவை என்று இருந்தால் கல்யாணம் பண்ணுவது மார்க்கத்துல என்ன கடமை தானுங்க, வலியுறுத்தப்பட்டிருக்கா இல்லையா? அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்யாணம் பண்ணாங்களா இல்லையா? அனைத்து நபிமார்களும் கல்யாணம் பண்ணாங்களா இல்லையா? வஜஅல்னா லஹும் அஸ்வாஜன் வ துர்ரியத்தன், நபிமார்களுக்கெல்லாம் மனைவி மக்களை நாம் ஏற்படுத்தி இருந்தோம். ரசூலுல்லாஹ்வுக்கு மட்டுமில்லை, ரசூலுல்லாஹ்வுக்கு முந்தி வந்த அத்தனை நபிமார்களுக்கும் மனைவி மக்களை நம்ம கொடுத்தோங்கிற அல்லாஹ். கல்யாணம் பண்ணுமா இல்லையா? இவர் ஏன் கல்யாணம் பண்ணல? சுன்னத்தை புறக்கணிச்சிருக்காரா? அப்புறம் என்ன அங்க வீட்டு பிள்ளைய தாங்குற? அவருக்கு ஒரு கல்யாணம் பண்ணி அவருக்கு ஒரு பிள்ளைய பத்துக்கிறதுக்கு ஏழல, அங்க போயிட்டு என்ன செய்யணும்? நாகூராரு நீங்க தான் பிள்ளைய தரணும். இந்த நச்சு கருத்தெல்லாம் எதுல இருக்கு? மௌலுதுல இருக்கிறது. இது Quran ல உள்ளதா? இதை சொல்வதற்கு தான் ரசூலுல்லாஹ் வந்தாங்களா? இந்த போதனையை சொல்வதற்கு தான் ரசூலுல்லாஹ் அறிவாங்கினாங்களா? இந்த மாதிரியான பாடல்களை வைத்துக் கொண்டு மௌலுது என்ற பெயரால் பிழைப்பு நடத்துகிற காட்சியை பார்க்கணும். ஒரு மனுஷன் இறந்து போயிடுறான், மத்ததை விட்டு தள்ளுங்க. இறந்து போனவர்கள் விஷயத்துல கூடுதல் மனிதாபிமானம் காட்டணுமா இல்லையா? நல்ல சந்தோஷமா இருக்கலாம், தொலைஞ்சிட்டு போவோம், ஏமாத்திட்டு போனா கூட மனசு ஆறி போயிருங்க. இளவு வீட்டுல புடுங்கினா என்ன செய்வோம்? இளவு வீட்டுல புடுங்கின வரைக்கும் லாபம் இருந்தா அவனை என்ன செய்வோம்? அட ஒரு கல்யாண வீட்டுல புடுங்கிட்டு போனா அவனை மன்னிச்சு தொலைச்சிடலாம், தொலைஞ்சிட்டு போறான். இளவு வீடுனா என்ன? அப்பனை பறி கொடுத்து நிக்கிறான், புருஷனை பறி கொடுத்து ஒருத்தர் நிக்கிறா, பெத்த பிள்ளைய பறி கொடுத்து ஒரு ஆத்தா கதறுகிறாள். அந்த வீட்டுல போய் இவன் சுருட்டு நினைக்கிறான்னு சொன்னா, அந்த மக்களை ஏமாத்த நினைக்கிறான் என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய பாவம். இறந்தவர்கள் வீட்டில் என்ன நடக்கிறது? ஒரு மனுஷன் இறந்துடுறான், இறந்த அன்னைக்கு ஆட்டை அறுத்து சோத்தாய் கொடுக்குறானையா? இந்த மார்க்கெட்டை எங்க இருந்து கட்டீர்கள்? இறந்து போன வீட்டுல சோறு கொடுக்குறீங்களா? தஞ்சாவூர்ல இருக்காங்க, உண்டுதானே? உங்கள்ட்ட கேட்க வேண்டியது நானே தின்றுருக்கேன். உண்மை கேட்டுக்கிறது ஒரு இருக்கா வேண்டியதா? நாங்கெல்லாம் போய் மூத்தா போன வீட்டுல புள்ள அடிச்சுட்டு வந்திருக்கிறோம். அப்ப இறந்து போன வீடுகள்ல போய் Quran ஓதுறோம் என்ற பெயர்ல என்ன செய்யலாம்? அதை வந்து சாப்பாடு ஆக்கி போட சொன்னான். 3ஆம் பாத்தியாக்கு சாப்பாடு, 7க்கு சாப்பாடு, 40க்கு சாப்பாடு, 6 மாசத்துக்கு சாப்பாடு, வருஷ பாத்தியான சாப்பாடு. அப்ப இறந்து போன வீடுகள்ல போய் திதி தவசம் என்று பிற சமுதாய மக்கள் செய்வது போலவே அதிலிருந்து காப்பி அடித்து வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் மாற்றி வைத்துக் கொண்டு நம்ம என்ன செய்யறோம்? 3ஆம் பாத்தியா 7ஆம் பாத்தியான்னு இறந்த வீட்டுல போய் சோறாக்கி திங்கிறிய. இது ஒரு மார்க்க முரணான செயல் என்று உலமாக்கள் சொன்னார்களா? மார்க்க அறிஞர்கள் கடமை என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தம்பி ஜாஃபர், தம்பி என்றால் சின்ன வாப்பாவுடைய மகன் ஜாஃபர் இறந்து விடுகிறார். ஒரு போர்க்களத்தில் கொல்லப்பட்டு விடுகிறார். அபூ தாலிபுடைய மகன், அலியுடைய சொந்த தம்பி, நபிகள் நாயகத்துடைய சின்னவாப்பா மகன் ஜாஃபர் கொல்லப்பட்டு விடுகிறார். கொல்லப்பட்ட செய்தி மதீனாவுக்கு வருகிறது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்னஉ லி ஆலி ஜாஃபர தஆமன், ஜாஃபருடைய வீட்டுக்கு போங்கள், நீங்கள் போய் சோறாக்கி கொடுங்க. உங்களுக்கு இறந்து போன வீட்டுல சோறு திங்க கூடாது. என்ன செய்யணும்? கவலை இருக்கிறீங்கம்மா, நீங்க இருங்கம்மா. ஏன்? அவ என்ன புருஷன் போயிட்டானே, நம்ம எதிர்காலம் என்ன ஆகும், இருக்கிற காசையெல்லாம் பாத்தியாவதே காலி பண்ணிடுவாங்கன்னு அவளுக்கு பக்கு பக்குன்னு அடிக்குது. இவங்க என்ன செய்யறாங்க? போச்சு ஆட்டாரு மாட்டாருங்கிறாங்க, போட்டு மேய்ஞ்சி இப்படி கடைசியில பார்த்தா அவ தலையில 1 லட்சம் ரூபாய் கட்டிட்டு போயிடுறாங்க. புருஷன் இறந்த பிறகு அவருக்கு எப்படிப்பட்ட ஒரு பதட்டம் ஏற்படும் ஒரு பெண்ணுக்கு. நம்முடைய செக்யூரிட்டியை இது கேள்விக்குறி ஆயிடுச்சுன்னு திணறுவால அவ கையில 4 காசு இருக்குமே, அதை காலி பண்றதுக்கு எப்படி பிளான் பண்றாங்க? Islam சொல்லி தருகிறது, இறந்தவர்கள் வீட்டுல போய் சாப்பிடாதே, நீ ஆக்கி கொடு. நம்ம என்ன செய்யணும்? மூத்தா போன வீட்டுக்கு போனோம்னா ஒரு சோத்தாக்கிட்டு போங்க, ஒரு கடையில புரோட்டா வாங்கிட்டு போங்க, 2 வாழைப்பழத்தையும் வாங்கிட்டு போங்க, ஒரு பண்ணை வாங்கிட்டு போங்க. இப்படி கொண்டு போய் வைத்து அந்த குடும்பத்துக்காரங்க இருப்பாங்களே, அவங்க அதை சாப்பிடணும், சாப்பிட வைக்கணும், தட்டி கொடுத்து ஆறுதல் சொல்லி, கவலைப்படாதீங்கம்மா, யாரு மௌத்தாவல, ரசூல்லா மௌத்தா போலையா, நாங்க போக மாட்டோமா, நீங்க போக மாட்டீங்களா, யாரு போகல, எல்லாரும் தான் போக போறோம், சபர் பண்ணிக்கிறோமா, அது நன்மையை தரும் என்று ஆறுதல் சொல்லி பக்கத்துல உட்கார்ந்து அதை திங்க வச்சு அவங்களுக்கு தட்டி கொடுத்து, இது மனிதாபிமானம். இதை செய்ய சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை நீங்க செஞ்சீர்களா? இதை சொல்லி தந்தீர்களா? இப்படி ஆக்கி சாப்பிடுவது தப்பு என்று போதனை செய்வீர்களா? அப்ப என்ன நீங்க ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து, நீங்க எப்படி ரசூலுல்லாஹ் மதிக்கிறீங்க? அப்ப இந்த மாதிரியான கூத்து அதோட இருந்தா பரவாயில்லை. திங்கிறது ஒரு பக்கம் போனா மனிதாபிமானம் இல்லாமல் நாங்களும் அந்த பாவத்தை செஞ்சிருக்கிறோம். என்ன செஞ்சிருக்கிறோம்? Quran ஓதுற கூப்பிடுவாங்க. Quran ஓதுற கூப்பிட்டா ஒவ்வொரு ஜுசுவா பெயிண்டிங் பண்ணி வச்சிருப்பாங்க. Quran ஐ வந்து மொத்தமா இருந்தா ஓத முடியாதுங்கிறதுனால ஒவ்வொரு ஜுசு ஜுசுவா 30 30 பாக்ஸ்ல கட்டி வச்சிருப்பாங்க. ஓதுறதுக்கு 30 பேர் கூட்டிட்டு போயிருவாங்க. 30 பேரை கூப்பிட்டு ஆளுக்கு ஒரு புத்தகத்துக்கு தருவாங்க. ஒரு ஆளுக்கு அலிஃப்லாமீம், ஒரு ஆளுக்கு செயக்கூழு, ஒரு ஆளுக்கு தில்கரூசலு, ஒரு ஆளுக்கு லஞ்ச நாளுன்னு சொல்லி ஒவ்வொரு ஆளுக்கு என்ன செய்வாங்க, வரிசையா 30 பேரும் கொடுத்துருவாங்க. நாங்க என்ன செய்வோம், கையில வச்சுக்கிருவோம். ஓதுவோம்னு நினைக்கிறீங்களா? நாங்க ஏன் ஓதுறோம்? நாங்க ஓத மாட்டோம். என்ன செய்வோம், காசுக்கு தானே வந்திருக்கிறோம். இந்த Quran ஐ கையில வச்சுக்கிட்டு என்னடா எவ்வளவு தருவாங்க, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ரஹ்மானிர் ரஹீம், ஏழை குடும்பம் தெரியுதடா, மாலிக் யௌமித்தீன், ஐயா சிரிக்கிறதுக்கு சொல்லல, செஞ்சது. இதுக்காக நாங்க நிறைய தௌபா செஞ்சிருக்கிறோம், செஞ்சோம். ஏன் எங்களுக்கு அப்படி போதித்தார்கள். மதரசாவுல நாங்கள் உட்கார்ந்திருப்போம். கூத்தாநல்லூர் மதரசாவில் நாங்கள் ஓதி இருக்கிறோம், இந்த சங்கரமந்தல்ல இருந்திருக்கிறோம், கிளியனூர்ல இருந்திருக்கிறோம். அப்ப அந்த மதரசாக்கள்ல ஓதக்கூடிய காலகட்டங்கள்ல என்ன வரும், இறந்து போனாங்கன்னா சங்கு ஊதுவாங்க. கூத்தாநல்லூர் யாராவது இருந்தா உங்களுக்கு தெரியும். இறந்து போயிட்டாங்கன்னு செய்வாங்க, ஊர்ல ஒரு சங்கு ஒண்ணு அடிப்பாங்க. சங்கு அடிச்சவன என்ன விளங்கிடுவாங்க, யாரோ ஒரு ஆள் போயிட்டாரு அப்படின்னு விளங்கிடுவாங்க. யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி பள்ளியாசல் ஓடுவாங்க. எல்லாரும் போர்டு எழுதி வச்சிருப்பாங்க, இந்த தெருவை சேர்ந்த பாய்க்கார தெருவை சேர்ந்த இப்ராஹிம் ஷாவுடைய மகன் முகமது முஸ்தபா இன்று காலை 10 மணிக்கு இறைவனை சேர்ந்தால் இன்னால் இல்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன் எழுதிப்பட்டிருப்பாங்க. இதை பார்த்துட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். பாடத்துல உட்கார்ந்துருப்போம், நாங்கெல்லாம் மாணவர்கள். பெரிய பெரிய அசத்துமார்கள் முன்னாடி உட்கார்ந்து பாடம் நடத்துவாங்க. சங்கு சத்தம் கேட்கும். சங்கு சத்தம் கேட்டா அல்ஹம்துலில்லாஹ் பாரு, அசர்த்து அசர்த்துங்க மறைக்காம வேட்டேன் பாரு. உள்ளுக்குள்ள உள்ள கூத்த நான் சொல்றேங்க. ஒரு மோமின் இறந்திருக்கிறான். இறந்திருக்கும் பொழுது என்ன சொன்னே, இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்ல வேண்டிய நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுவோம், வேட்டை என்று சொல்லுவோம். அப்படி படித்து விட்டு வந்த காரணத்தினால்தான் எதிர்க்கிறாங்க. விளங்குதா?
அப்ப இறந்த வீட்டுல போய் சம்பாதிக்கிறதுக்காக வேண்டி நாங்க அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவோம். அப்ப எப்படி இந்த Quran நாங்க ஓதுவோம்? நான் கேட்கிற கொடுக்கிற காசுக்காக வேண்டி ஒரு காரியத்தை செய்யக்கூடிய இபாதத்தை எல்லாம் ஏத்துக்குவான். நீ ஒழுங்கா ஓதுன்னு வச்சுக்கிடுவோம். நீ ஒழுங்காக Quran ஐ ஓதிட்டு போ, அல்லாஹ் எப்ப ஏத்துக்குவான்? இன்னமா யத்தகப்பலுல்லாஹு மினல் முத்தகீன், இறை அச்சமுடையவர்களிடமிருந்துதான் அல்லாஹ் எதையும் ஏற்றுக்கொள்வான். நீ Quran ஐ ஓதுப்பா, நீ எதுக்கு ஓதுற? நீ ஓதுற எதுக்கு? 10 ரூபாய்க்கா வேண்டி, 20 ரூபாய்க்கா வேண்டி, கொடுக்கிற 50 ரூபாய்க்கு ஓதுற, இது ஏத்துக்குவான் அல்லாஹ்? நீ கூலியை வாங்கி கொண்டு Quran ஐ ஓதினால் அது வந்து இபாதத் ஆகுமா? அந்த நன்மை உனக்கு கிடைக்குமா? அவனுக்கு கிடைக்குமா? உனக்கு கிடைக்குமா? செத்து போனவங்க அப்பனுக்கு கிடைக்குமா? என்ன மார்க்கத்தை எப்படி நீங்கள் மாற்றி வைத்திருக்கிறீர்கள்? இறந்து போன ஒருத்தனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒழுங்காக செய்ய விடாமல் இதை விட என்ன செஞ்சிருக்கனே? மார்க் அறிஞர்கள் என்ன செய்யணும்? குடும்பத்தார்ட்ட போய் அல்லாஹ்க்கு துவா செய்யுமா, சபர் பண்ணிக்கமா, உன் புருஷனுக்காக துவா செய்யுமா, உன் பிள்ளைக்காக துவா செய்யுமா, உன் அண்ணனுக்காக துவா செய்யுமா, மறுமையில வெற்றி கொடுக்கட்டுமா, கபர் வேதனை லேசாக்கட்டுமா? நீங்க கேட்ட துவா இல்ல ஏத்துக்கிறோம், கல்புல இருந்து வரும். நான் கேட்கிற துவா நாக்குல இருந்தா வரும். ஏன்? நீ கொடுக்குற காசுக்காக நான் செய்யறேன், அது எப்படி உள்ளத்துல இருந்து வரேன்? உங்க வாப்பா சொர்க்கத்துக்கு போனா எனக்கு என்ன, நரகத்துக்கு போனா எனக்கு என்ன? ஏன் வாப்பா சொர்க்கத்துக்கு போனா நான் ஆசைப்படுவேன். அப்ப என்ன சொல்லி தந்திருக்க வேண்டும் மார்க்க அறிஞர்கள்? நீங்க கேளுங்கம்மா, நாங்க கேட்கறத விட நீங்க கேட்டா நல்லா கேட்பீங்க. அப்ப இறந்து போனவர்களுக்காக வேண்டி பெற்றோர்களும் பிள்ளைகளும் குடும்பத்தார்களும் அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்கள் என்று சொல்லித்தர வேண்டிய கபூர்ல கொண்டு அடக்கம் செய்யறாங்க ஒரு ஜனாசாவை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்க? சலூலஹு தஸ்பீத், இவருக்காக உறுதிப்பாட்டை அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். ஃபஇன்னஹு லான யுஸல், இப்ப அவர் விசாரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அப்ப இந்த மாதிரி பிரார்த்தனை செய்ய சொல்லி ரசூலுல்லாஹ் கற்றுத் தர்றார்கள். இவங்க என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இறந்து போன வீட்டுல முதல் நாள் Quran ஓதணும், ரெண்டாவது நாள் ஓதணும், மூணாவது நாள் ஓதணும், 30 30 பேர் போவோம். ஒரு ஆளுக்கு அந்த காலத்திலே 10 ரூபா, இப்ப என்ன ரேட்டோ தெரியல. 100 ரூபா கொடுத்தாங்கன்னா 30 பேருக்கு 3000 ரூபாய் ஆச்சு. ஒரு நாளைக்கு 3000 ரூபாய், 30 நாளைக்கு என்னாச்சு? 1 லட்சம் ரூபாய் ஆச்சா? இந்த 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு உன் மகன் போய் சவுதி அரேபியாவுல என்ன செய்யணும்? எவ்வளவு நாளைக்கு இருக்கணும்? 2.5 வருஷம் இருக்கணும். 2.5 வருஷம் உழைச்ச காசை செத்து போனவர் பேர்ல Quran ஓதிய காலி பண்ணிடுறீங்களா? இந்த வேலை உங்களுக்கு எதுக்கு? Islam த்துல இல்லாத இந்த வேலையை நீங்க எதுக்கு செய்றீங்க? இதாச்சும் பரவாயில்லை. சில ஊர்கள்ல Quran ஓதுறதுக்கு பதிலா என்ன பண்ணுவாங்க? ஹல்கான் வச்சிருப்பாங்க. மூத்த போன வீட்டுல ஹல்கான என்ன? ரவுண்டா நடுக்குறாங்க. அது உங்க மாவட்டத்தில் இருக்கிற கூத்தாங்க கூட சில ஊர்கள்ல இருக்கிறது. என்னது ரவுண்டா அப்படி நடுக்குறாங்க? 10-20 பேர் கையை கோத்துக்குருவாங்க. கோத்துக்கு டான்ஸ் ஆடுறது என்னடா என்னடா இது? ஒரு பாட்டு படிச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க? பாத்துருக்கீங்களா? இங்க இருக்கா அழகா இருக்கா? சொல்லி கொடுத்தா செஞ்சிட போறாங்க, அது பயமா இருக்கு. கூத்தாூர்ல இருக்குது, கிளியனூர்ல இருக்கிறது, இருக்கிற ஊர்களை சொல்றேன். இந்த பகுதியில் இருக்கிறது, பல ஊர்கள் இருக்கிறது. இறந்து போன வீட்டுல இருந்துகிட்டு கையை கோத்துக்கிட்டு டான்ஸ் ஆடுவாங்க. கை இங்கிட்டு போகும், தொடங்கிட்டு போகும், முன்னே பின்னே வருவாங்க. பயங்கரமான கூத்து. கூத்து எங்க நடக்கும்? மூத்தா போய் சோகத்துல உட்கார்ந்து இருப்பாங்களே, அந்த வீட்டுல போய் நின்று கொண்டு குடுக்கிற காசுக்காக வேண்டி இப்படி ஒரு டான்ஸ் ஆடுவாங்க. யாரு? உலமாக்கள். என்னடா ஹாஹாங்க என்னடா கேட்டா, அல்லான்னு இருக்குதுல, அல்லாங்கிற ஆனா இல்லன்னா லாவண்ணா இவன்னா 4 எழுத்து இருக்குதுல, அதை சொல்றதை விட அகுண்டு முதல் எழுத்தையும் கடைசி எழுத்தையும் சொன்னா சாத்து. அல்லாஹ் இருக்குல்லங்க, அல்லாஹுடைய முதல் எழுத்து என்ன? ஆனா. கடைசி எழுத்து எது? இகுண்டு வருதுல. அதை என்ன செய்யறாங்களாம்? அல்லான்னு சொல்றதுக்கு பதிலா அஹு. முதல்ல அகுன்னு ஆரம்பிப்பாங்க, அப்புறம் ஹா ஹூன்னு என்னமாயிரும். வணங்குதா? இப்படின்னு சொல்றாங்க. அப்ப உங்க அப்பனுக்கு அப்துல் ரஹ்மான் அண்ணுன்றோமா? கேட்கணும் இல்லையா? ரஹீம்டா ரம்மா, ரஹ்மான்டா ரன்னா.